பணம் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. நம்மக்கிட்ட எவ்வளவு நல்ல குணம் இருந்தாலும் அந்த குணத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது மூலியமாக நிறைய விஷயங்களை வந்து நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மக்கிட்ட அந்த உழைப்பு இருந்தாலும் அந்த உழைப்புக்கு ஏற்ற பணம் இருந்தால் மட்டும்தான் வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி நமக்கான மரியாதை அப்படிங்கிறது கிடைக்கும். நம்மளுடைய குண நலன்கள் நமக்கு வந்து நல்ல பேரையும் நல்ல ஆற்றலையும் கொடுக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எந்த அளவுக்கு நம்ம வெளியே போனாலே பணம் வச்சுருந்தாலும் உடனே வந்து எப்படி காலியாகுது? எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் வீட்டில் குணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா எப்படி சாப்பிட்றது, யார் கொடுப்பா, எத்தனை நாளைக்கு நமக்கு உதவி கிடைக்கும்? இதெல்லாமே பணம் தான் அப்படிங்கிறதுக்கான விஷயத்தை நான் சொல்லுறது அப்படிங்கிறத தப்பாக எடுத்துக்காதீங்க. பணமும் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறேன். நம்மளுடைய குண நலன்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போது நமக்கு யாருக்காவது உதவி செய்யணும் அப்படின்னா கூட ஒரு புத்தகம் வாங்கி தரணும், ஒரு உணவு வழங்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு சின்ன விஷயத்துலேருந்து ஒரு காலேஜ் சேர்க்கணும், நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கே ஏதாவது வாங்கி தரணும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு பணம் ஒன்று தானங்க தேவை. அந்த பணத்தை நம்ம எப்படி வந்து சம்பாதிக்கலாம்? நம்ம உழைச்சிக்கிட்டு தான் இருக்கோம், நமக்கு நல்ல மனசு இருக்குது, கடவுள் புண்ணியத்தில் நிறைய பைசா வருது அப்படின்லாம் நம்ம யோசிப்போம். இந்த பிரபஞ்சத்துடைய ஆற்றல் அருள் இருந்தாதான் நம்மளால் வர பணத்தை நிறைய சேமிக்க முடியும். இந்த சேமிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அது நிகழும் அப்படின்னா, நம்மளுடைய மனமானது நல்ல குணமானது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளுடைய அந்த தொடர்பு, பிரபஞ்சத்துக்கிட்ட நிறைய வீடியோ நான் போட்டிருப்பேன், கேளுங்க கிடைக்கும், கண்டிப்பாக கேட்டு பாருங்க, பிரபஞ்சம் கொடுக்கும். 200% இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. உங்களுடைய குண நலன்களுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கான ஒரு பொருளாதார மேம்பாடு நல்ல ஒரு உயர்நிலைக்கு அடையும். அது எப்படி? இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு, ஆனால் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு சந்தேகம் இருக்கா? சந்தேகமே வேண்டாம். பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு பாருங்க, கேளுங்க, நம்பிக்கையோட தட்டுங்க, திறக்கும் அந்த பிரபஞ்ச கதவு. Thank you universe. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது யூனிவர்ஸ். எனக்கு இப்போ என்னுடைய குணநலனுக்கு ஏற்ற மாதிரி என்கிட்ட உதவின்னு வர எல்லாருக்கும் என்னால் உதவி பண்ண முடியுது. எனக்கு நிறைய வேலை வந்து நிறைய இடத்துல கிடைக்கிது.
நான் எதிர்பார்த்ததை விட பொருளாதாரம், பணம் என்கிட்ட நிரம்பி இருக்குது. அதுக்கு என்னுடைய மனசார நன்றி கூறுறேன். என்னுடைய முழு நன்றி உணர்வை அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட செலுத்துகிறேன். இந்த பிரபஞ்சம் எனக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்குது. என்னுடைய வேலைகளை ஒரு வேலையாக செஞ்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ பன்மடங்கு இருக்குது. எனக்கான புரிதல் இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. எனக்கான மதிப்பை இந்த பிரபஞ்சம் அதிகப்படுத்தியிருக்கு. எனக்கான பொருளாதார முன்னேற்றத்தை இந்த பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இந்த பிரபஞ்சத்திற்கு எப்பவுமே நான் நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கேன். என் வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி, எனக்கான மதிப்பும் மரியாதையும் இப்போ அதிகமாக இருக்குது. பணம் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்குது. என்னுடைய குண நலனுக்கு ஏற்ற மாதிரி என்னை பார்க்குறவங்க பெருந்தன்மையாக இருக்கிற அளவுக்கு நான் இப்போ நிறைய வேலைகளை செய்கிறேன். என்னுடைய தொழில் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதற்கு இந்த பிரபஞ்சத்திற்கு என் முழு மனதார நன்றி சொல்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய வீட்டில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னுடைய வீட்டில் இருக்கவங்களுடைய தேவைகளை என்னால் கட்டாயம் பூரணமாக அவங்களுக்கு செய்ய முடியுது. அதற்கு இந்த பிரபஞ்சத்திற்கு என் மனதார நன்றியை சொல்லியிருக்கேன், சொல்லிக்கிட்டே இருக்கேன். எனக்கு இந்த பிரபஞ்சம் பலரின் மூலமாக பணம் எல்லா திசைகளிலிருந்தும் வந்துக்கிட்டே இருக்குது. அதற்கான ஈர்ப்பை நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நான் என்னுடைய மனசார அதற்கும் நன்றி தெரிவிச்சுக்கிட்டே இருக்கேன். இந்த உலகத்தில் நான் வாழ தகுதியானவன். எனக்கு எல்லாமே கிடைக்கிது. என்னுடைய தொழில் மேலோங்கி இருக்குது. என்னுடைய குணம் ரொம்ப நற்குணமாக இருக்குது. என்னை சுற்றி இருக்கவங்களும் நல்லவங்களாக இருக்காங்க. என்னால் எல்லாருக்கும் நல்லது செய்ய முடியுது. எனக்கும் எல்லாரும் நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. என்னுடைய வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக சென்று கொண்டிருக்கிறது. என் வாழ்க்கையில் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அன்பும் பண்பும் பணமும் நிறைந்த ஒரு நிறைவான வாழ்க்கை கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கு என்னுடைய நன்றி, நன்றி, நன்றி. இந்த மெடிடேஷனை தினமும் நீங்கள் கேட்டுட்டே வாங்க, சொல்லிக்கிட்டே வாங்க. அந்த அற்புதம் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கிறத நீங்கள் உணர்வீங்க. பிரபஞ்சம் உங்களுக்காக செயல்படுறத நீங்கள் உணர்வீங்க. கிராட்டிடியூட், பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. என்னுடைய வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கிறதுக்கு நன்றி. என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே கிடைச்சிக்கிட்டு இருக்கு. நான் சந்தோஷமாக இருக்கேன். இந்த பிரபஞ்சம் எனக்கு எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கு. எல்லாற்றுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. Thank you universe. உங்களுக்கான தேவையை கமெண்டில் போட்டு இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறி அனைத்தையும் பெறுங்க. நல்லதே நடக்கும்.